அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னை வாழ்த்துக்கள் மன்னா.
எங்க ஊர் சரோஜா தேவி தான்.
ஐயா நீங்களும் என்னை வாழ்த்துக்கள்.
வாழ்க வாழ்க வாழ்கமான் கலை தொண்டு இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் இருக்க
ஐயா அப்படியா?
அவர் வாயை கலராது, மாறு மாறு போயினே இருக்கான்.
வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
ஏன்
அவர் வாயை நீ கலராது எப்பவுமே, அம்மானு போயினே இருக்காது.
அப்படியா? இல்ல சோகமாக இருக்கின்றாரு நான் வந்த நாளில் இருந்து.
சோகமா இல்லை, அது வரும், அப்பப்போ வரும்.
அப்படியா? அம்மா நீங்களும் என்னை வாழ்த்துங்க.
நல்லா இருமா.
அப்பா நீங்களும் என்னை வாழ்த்துங்க.
நல்லா இருமா தம்பியாண்ட ஒரு வாட்டி போவா போ.
உங்க அம்மாள் வீட்டுக்காரனா?
அப்படியா?
ஏமா உங்க அம்மாள் வீட்டுக்காரனா அவரு?
ஏன் அப்படி சொல்றீங்க?
அப்பான்னு கூப்பிட்டியா?
ஏங்க இது என்னங்க முறை பேசுறீங்க? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் போயிடுவேன்.
என்ன தெரியும், நீ அப்பான்னு தானே கேட்டா.
அப்பனா என்ன பெருத்தவ மாதிரி இருக்காரு.
அப்பானா உங்க அம்மாவை வச்சுக்க, அப்படித்தானே?
மரியாதை மரியாதை.
என்ன மாதிரி நீ தாண்டி அப்பாண்ணா?
யோ மரியாதை கொடுத்து பேசுறியா?
யோவா என்ன யோ, நான் உங்க பார்த்து விட்டுக்காரனா நானா?
ஆமா. சரி சரி, யார் இருக்காரு?
நான் காவல்காரன், தம்பியாண்ட போய் அவர் பார்த்துக்காரு உள்ள போ.
ஆ போய் வா, நான் போர் போற மிஷின் எங்கிட்ட அனுப்பா.
அவருதான் உன் தம்பியா?
போட்டு விட்டு போரு.
எங்க நாட்டுக்கு வந்து நீ அனுப்புறியா?
ஆமா. அவர் என்ன முறை எனக்கு?
அங்க போய் கேட்டா தானே தெரியும்.
டேய்,
அப்படியா?
போ.
அவரு அந்த நாடு இல்லை, அவர் வேற நாடு. அவரு இங்க வந்துக்கிறாரு.
அப்படியா? சரி சரி, அதெல்லாம் விடுதலைங்க.
ஆ
உங்களை என் பெரியப்பாவே ஏத்துக்கிறேன். வணக்கம் பெரியவரே.
ஆமாம்மா, எனக்கு பெரிய வரத்தான் ஆப்ரேஷன் பண்ணி தூக்கி போகிறான் தோல் மேலே.
ஏன் ஏங்க
பெரியப்பா பெரிய பெரியப்பாலாம் சொல்லாதுமா, காலம் மாற்றிக்குது.
ஏன் தவறா பேசுறீங்க?
அவன் 25 சவரங்கப்பா, என்னால் கட்டி கொடுக்க முடியாதுமா. ஒரு சவரம் 60,000 ரூபாம்மா.
ஆமா. ஆஹா.
25 சவரம் எவன் மாட்டா தாலி இறக்குது. இதே கட்டுங்கிறானுங்க, கொஞ்சமாவது குறைக்கிறானுங்களா? அவன் தான் ஏத்துறான், நீ குறைக்கிறான், குறைக்க மாட்டாங்க. 25 சவரம் என்னடா என்ன வச்சு வச்சு துண்டுறதுக்கா 25 சவரம்?
அப்பா
டேய், இன்னும் தாட்டி 25 சவரம் காட்டுங்க, அவ்வளோதான், கேட்காதீங்கடா. இருங்க. அந்த பொண்ணை வாழ்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, நீங்கள் போட்டு கல்யாணம் பண்ணி வாங்கடா.
அப்பா
காலம் மாறுது, அடவுடு பண்ணுறீங்க.
அப்பா
இதில் கௌரவம் வேற. 25 சவரம் போடலன்னு வச்சுக்கோ, அவனை அசிங்கமாக பேசுவாங்களாம். ஏய், இதுவாது பரவாயில்ல, இன்னொன்று வரான் இரோ போண்டா, அதை வாங்கி கொடுத்தா ஒழுங்கா ஓட்டுறாங்களா? ரோட்டில் போகுது, இந்த வீல் அந்த பக்கம் போகுது, அந்த வீல் இந்த பக்கம் போகுது. அப்புறமேட்டு பார்த்தா அவன் கேணி காலில் நட்டு கிடக்கிறான். அது போலாம் தேவையில்லை.
அப்பா, எனக்கு இன்னொன்னு ஒரு சின்ன ஆசை.
அப்பா மோ நீ கேளுமா, உனக்கெல்லாம் தெரியும், கேளு.
எனக்கு போறதா போறீங்க, அதெல்லாம் எனக்கு வேணாம்.
என்ன அந்த கோயில் ஓணுமா எழுதி வைக்கிறேன். வேற நான் ஏரி ஓணுமா எழுதி வைக்கிறேன்.
அதெல்லாம் வேணாம்.
தார் ரோடு ஓணுமா எழுதி வைக்கிறேன்.
அதுவும் வேணாம்.
வேற என்ன தான் ஓணும் கேளுமா.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நான் வந்தாலும் எதுக்கு நீங்க புலம்புறீங்க?
ஆமாம்மா, எனக்கு புலம்புற வேலை தான், எனக்கு வேற வேறையே கிடையாது எனக்கு.
சரி சரி, எனக்கு நகை போடுறேன்னு சொன்னீங்களே, எனக்கு 916 போடுங்க.
ஆமாம், 916 நீங்களே ஒரு 916 தான். உங்களுக்கு என்னமா நான் வேற போகிறது? தங்கத்துக்கு ஈடாக நீங்கள் கேறீங்கம்மா.
ஆமா
ஆமாம், தங்கத்துக்கு ஈடாக நீங்கள் கேறீங்க.
ஆமா, வேற பின்ன ரொம்ப இதெல்லாம்.
வேற என்ன, அந்த ஆண்டவன் படைப்பில் எல்லாத்தையும் தரான், உங்களுக்கு எல்லாத்தையும் தரான். காலு கிலோ காலு கிலோ ஏற்றிட்டு வந்துடுறீங்க. நாங்கள் என்ன பண்ணுறது பாவம். அந்த ஆண்டவன் கொடுக்குறோம் அழுவான் போலக்குது.
என்ன படுது வீதியில் விளையாட்டு?
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
அப்பா எனக்கு சோகமா இருக்குப்பா.
ஆமாம் பரவாயில்ல, நீ அழுவாதுமா, நீ பிரச்சனை தான் முடிஞ்சு போச்சு வந்து அப்புறமேட்டா கிடக்கு. சரி அது விடு. ஆ அவ ஏற்கனவே முடிச்சிட்டாவா?
அப்பா அந்த சங்கமி பொண்ணு இருக்காளே, என்னத்த முடிச்சு?
நான் சொல்றது கேளு, என்னுடைய நிலைமையே தெரியாம நீங்க பேசுறீங்க.
சொல்லுமா, என்னம்மா?
அந்த பொண்ணு இருக்கால, நான் நேத்து பார்த்தேன், ஜாங்கிரி, பூந்தி, ஹல்வா, ஸ்வீட்டு, லட்டு, பால்கோவா இதெல்லாம் சாப்பிட்றப்பா.
ஆமா, ஆ ஆ ஆ ஆ ஆ லட்டு, ஆ ஆ ஆ வெயிலுக்குது தோன்றா? என்ன
உங்ககிட்ட வந்து சொன்ன பாரு,
சார் சார் நான் தப்பாக சொல்லிட்டேன், வாய்க்குது தோன்றா.
எதுல விட்ட?
அதில் தான் விட்டேன்.
சரி சரி அப்பா.
முகத்தால் பிடிச்சிக்கினீங்களா எல்லாம்?
ஏண்டி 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 பொண்ணு தங்குமி, யாரையும் உனக்கு அதெல்லாம் கொடுத்ததுன்னு கேட்டேன்.
நானா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆட வச்சு பறிச்சிருப்பாங்க துண்ணுங்கிறா, அதுக்கு என்னப்பா?
ஏண்டி பொண்ணு, எங்க அப்பா செத்துட்டாரு, அதனால இந்த பலகாரம்லாம் நான் சாப்பிட்றேன்னு சொல்றப்பா. அப்பா ஆமா, நீ எப்ப சாவே?
ஆ ஆ
என்ன தவறாம கேட்டேன் நானு.
அடி பாவி, பலகாரம் துண்டுறதுக்கு நான் சாகணுமா?
ஆமா
எப்பா இதுக்கு தான் சொல்றது. ஏன்னா செத்தா கூட அவ்வளோ துண்டு வச்சு படைக்காதீங்க, இதே கேட்பாங்க ஓட்டேன். ஏம்மா உனக்கு பலகாரம் தானே, நான் வாங்கி தரேன், நீ வா.
ஆம். அப்புறம் அந்த கெரோட்டு கோயம்பு.
ஐயோ கரெக்டு வாங்கி தரேன், சூப்பராக வாங்கி தருவான். அது நான் உங்குதா பையில் வாங்கி வச்சுதா?
அப்படியா?
சரி சரி, நான் அப்புறம் செஞ்சு தரேன்.
ஆமாப்பா.
இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது பேசுங்கிறேன்.
ஆஹா, என்னை எதற்காக அழைத்தீர்கள்?
இங்கே 30 ரூபா நடக்குது.
அப்படியா?
ஆமாம், இலவசமாக பிறந்த நாள் விழா, தளபதிக்கு வெற்றி விழா, இந்த நாட்டுக்கு சுதந்திர விழா.
யார் யாருக்கு என்னென்ன விழா? ஆஹா, இளவரசி அம்மா காணுமே.
பாத்ரூம் போய்ப்பாங்க. ஆமாம், அதனால் சிறப்பாக நாட்டி தாடு.
சரி சரி, நான் ஆடினால் என்ன கொடுப்பீர்கள்?
என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன். உனக்கு ஏன் அந்த காலம் ஞாட்டு கேளு.
அப்பா எனக்கு குண்டா கொடுத்தா என்னால பிடிக்க முடியாது, நல்லா நீட்டா கொடுத்தீங்கன்னா அதை பிடிச்சிட்டு தாரேன் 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 தாரேன்னு போயிட்டு வருவேன்ப்பா.
ஆ வேற என்னம்மா? ஆ ஆ ஆ இவர் ஏற்கனவே ஒரு பழைய பங்களா ஒன்றுச்சு, பெரிய தூளம் ஒன்றுக்கு இது அவுத்து, அதை ஒன்றா எடுத்து தரேன், ஒன்றா இசும்போ.
ஆயா அப்பா
ஆ ஆயாப்பா
இதை விளங்காத, எந்த காலத்துல இருக்கிற இன்னும் பங்களால?
அப்பா
இப்பெல்லாம் கட்டடமே வேறுடா, பழைய பங்களா.
பழைய பங்களான்னு சொன்னேன். ஆ ஆ ஆ ஆ அப்போ புது தூளம் ஒன்றுக்கு இது.
அப்பா, அது எனக்கு வேணாம், அது பழசு. நான் இங்கே யாராச்சும் நான் டிசைட் பண்ணட்டுமா?
இங்கேயா? இங்கே யார் டீச்சர் ஒருத்த உக்காந்துங்கிறான்.
அது வேணாம், அது பிஞ்சி முத்தந்தான்.
ஆ பிஞ்சா என்னப்பா அவனுக்கு?
அப்படியா?
ஆ ஆ சிறப்பு ஆடு, கமான்.
சரி, நான் ஆடட்டுமா? எப்படி தெரியும்? எப்படி தெரியுமா?
ஆடுமா ஆடு.
ஆலோலம் பாடும் கண்ணனே, பாடாத வாழ வாழையும் இனிதானே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிசி,
பச்சரிசி பட்டது போலே பல்பரிசே.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிசி, முத்து முத்தா பெண்ணரசி புட்டது ஏண்டி என் மனசி, தெம்மாங்கு பாட்டு பாடிட்டு ராசா கும்மனு பூத்தி குடுங்கோ ரோசா.
பாட்டு படித்து என் ஆசா கும்மனு பூத்தி குழுங்கும்
நாட்டி
உலகமே நேர்த்தி போதும், நான் உன்னை தீண்டா போதும் போதும். காலம் இருக்கு ஒரு நாளம் இருக்கு, மாலை முடிக்க ஒரு யோகம் இருக்கு. விட்டு கோரே கொட்டை கோரே உன்னோடு ஒண்ணா சேர்ந்தது.
போடியா, அவன் இருக்கு தாத்தா, எனக்கு நான் ஆட்டுறேன். அதுக்கு நான் போறானா? அதுக்கு நான் அடுத்தது யார்?
அடுத்தது ஓடி வா.
என்ன வாழ்த்துருமாண்ணா.
ஐயோ ஐயோ, எங்கன்னா ஒரு நாட்டு மன்னர்னு ஒரு மரியாதைக்குதா?
அட பாவி.
பாத்ரூம் போற மாதிரி
ஏங்க
மலர் ஒரு உருளுக்கார
ஏங்க
அங்க பிரகாசத்துல இட்டாந்து வச்சுக்கிறேன்.
அது இல்லப்பா, ஒரு மன்னர் இருக்கிறாருன்னா எப்படி வணக்கம் பண்ண? முட்டி போட்டு வணக்கம் போகணும்.
ஆமா,
இவனா பாத்ரூம் போற மாதிரி உக்காந்து வணக்கம் போடுங்க.
இங்க போய் பாத்ரூம் போவாங்களா?
என்ன உக்காந்தீங்க?
ஏங்க எதுக்காக எட்டி வச்சிங்க?
நீ ஏன் அப்படி உக்காந்தா?
நாளை பின்ன உதவத்தா உதவாத போத்தா?
நீ அங்கே என்ன இது வருது? அதான் எடுத்து போட்டீங்களா?
என்ன என்ன வேணும் உனக்கு?
எல்லாத்தையும் எடுத்து போட்டீங்களா?
என்ன வேணும் உனக்கு?
ஆயுதுங்க அந்தாப்பா அவன் எடுத்து போட்டு.
ஐயோ என்னத்தங்க என்னத்தை
ஐயோ போச்சே போச்சே,
3 லட்சம் செலவாச்சு.
எடுத்து போட்டேன்?
எப்படியா போச்சே போச்சே. ஐயோ என்ன ஏய் என்ன பஸ் ஸ்டாண்டில் கூப்பிடுமே வா வான்றா.
தேவடியா வா வாங்க.
எங்கடா கூப்பிடுறா?
எப்பா அது கீழே மாரி பேசுப்பா.
ஏன்பா அது மட்டும் சொல்லாத, டென்ஷன் ஆயிடும் நான்.
நீ அப்படியே கீழே மாரி தான் உக்காந்துக்கிற.
ஆ ஏங்க கூப்பிடும் போது நைஸாக கூப்பிடுறீங்க, கூப்பிடும் போது நைஸாக கூப்பிடுறீங்க, ஒரு பேரெல்லாம் வைக்கிறீங்களே, நியாயமா இதெல்லாம்?
ஆ எழுந்துரு. அது சொக்கா பட்டுன்னு அப்படியே தேர்த்து உள்ள. ஆ நல்லா கேளு, நல்லா கேளு. ஏய் நல்லா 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 நல்லா. நான் கூப்பிட்டு சொல்லி எப்படி கூப்பிட்றான்னு பாரு.
நைஸாக வாமா வந்துரு, ஒழுங்கா வந்துருன்னா.
ஆ ஆ ஆ அப்புறம் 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 என்ன பண்ணுறான்?
ஆ அப்புறம் என்ன அப்புறம் என்ன என்ன நான் கேட்குறீங்க தெரியுமா?
என்ன கேட்குறேன்?
பொறுத்து கொண்டே போகிறேன். என்னைக்கு என் வேலை காட்ட போறேன்னு தெரியல.
இல்லைன்னா அவ்வளோதானா?
ஆ அவ்வளோதான். ஆ
நீ என்ன காட்டினாலும் நீ தான் மாடி.
ஏங்க நான் தானா?
ஆமாம், நீ வேற எத்துக்கிற, நீ உனக்கு பிரச்சனையே கிடையாது.
எங்க இருக்கிறங்க?
நீ உக்காந்துட்ட, நீ கரெக்டாக பாய் போட்டு உக்காந்துட்ட.
சரி எங்க பார்த்து பேசுற? சரி எங்க பார்த்து பேசுற?
இனிமே நீ ஏந்து போனால் கூட முடியாது.
ஆமா ஆ ஆமா
ஆமாம் சரி இருக்கட்டான். இங்கே 30 ரூபா நடக்குது. ஆனால் ஆடல் பாடல் அம்மம்மா திறமை வெளி காட்டு.
ம் காட்டுறேனே, காட்டத்தானே வந்திருக்கேன்.
நீ காட்டு என்ன வேணாலும் கேளு. சரி ஆகட்டும், கமான்.
என்னங்க ஆர்டர் என்ன தருவீங்க?
ஆ என்ன கேட்டாலும் நான் தரேன்.
என்னங்க தருவீங்க?
என்ன கேட்டாலும் தரேன்றான். என்ன என்னன்னு கேட்டாக்கா
ஏங்க கண்டிப்பா தரணும்.
தரமா?
சரிங்க.
கண்ண தசக்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி கொண்ட கொடி மச்சான போல் பாடு போறேன்டா. கண்ண தசக்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி கொண்ட கொடி மச்சான போல் பாடு போறேன்டா. கண்ணாடி கோட்டையில கண்ணாமூச்சி ஜெயிச்சலாடி ஊருகை தொட்டு கிட்டா ஓடி போ காய்ச்சலாடி போ.
ஓடி போங்க காற்றாடி போதை என்பது
ஒரு பாம்புக்கு சொந்தா சேர்ந்து குடிச்சா
கடலூர்காரன் கூட்டி
பொண்டாட்டி இல்லைங்க இல்லைங்க எல்லா இடம் எந்த இடம் தான்.
பொல்லான்னு அடிப்பான். அதெல்லாம் பெரிய இடம், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. என்ன பேசுறீங்க? பெரிய இடத்துல போகிறேன்.
என்னங்க பெரிய இடம் சின்ன இடம்ன்றீங்க?
ஏய் அது அங்கே போற
எல்லா இடம் ஒரே இடம் தான்.
அதே மாதிரி சரி சரி விடு, நான் அக்கல்ல போய் நிற்கிது போய்.
பெரிய இடம் சின்ன இடம் சொல்லக்கூடாது.
சரிம்மா இருடம்.
என்னதுங்க காசா?
இல்லை நீ பிரமாதமாக ஆடின ஏடிஎம்லுக்கு இது எடுத்துக்கு போ.
என்ன நீ ஏடிஎம்லையா?
ஆமாம் ஆமாம், ஆ கார்டு சொருவி எடுக்கணும்.
ஏடிஎம்ல எப்படிங்க எடுக்கணும்? ஐயோ சொல்ல தெரியாது.
ஏன் நான் வந்து கத்துறேன் போடி.
நீயா?
போ போ டக்குன்னு போடி, அக்கல்ல போய் நிற்கிது.
நீ வேணாங்க, நீ வேணாங்க, அவர் அனுப்புங்க.
யார் அவர் வருவார் போ, அப்புறம் வருவார்.
ஏன்? சரி அனுப்பு.
ஏ போ வருவார் பா.
பாய்.
ஆ பாய் தான் போ.
சரி.
பாய் ஆ பாய். யார் பாய்? I Hindu.
நண்பா, நாட்டியம் சிறப்பாக இருந்தது.
ஆ தலைவா இப்போ தான் நம்ம அமுச்சிக்கிட்டு இந்த மாதிரி யாருக்கும் தெரியக்கூடாது. நான் கூப்பிட்டு விட்றேன், நீ எப்போ போ.
சைடில் நிற்கிறேன், சீக்கிரம் ஆகட்டும்.
நான் நில்லு, நீ எங்கன்னா நில்லு.